கட்டணம் வசூலிப்பதை ரத்து செய்யக்கோரி கோவை மதுக்கரை சுங்கச்சாவடியில் திடீர் போராட்டம் கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்யக்கோரி மதுக்கரை சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகன உரிமையாளர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர் கோவை நீலாம்பூர் முதல் வாழையார் வரையிலான கொச்சி சாலையில் ஆறு சுங்கச்சாவடிகள் இருந்தன இதில் மதுக்கரை தவிர மற்ற ஐந்து சுங்கச்சாவடிகளின் கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்யப்பட்டது ஆனால் மதுக்கரை சுங்கச்சாவடிகள் மட்டும் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது இதற்கிடையே அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் வாகனங்களில் மதுக்கரை சுங்கச்சாவடியை கடந்து செல்லும் நிலையம் இருந்தது இதற்காக அவர் கட்டணம் செலுத்தும் நிலை ஏற்பட்டது இந்நிலையில் மதுக்கரை சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகனங்கள் உரிமையாளர்களிடம் கட்டணம் வசூலிப்பதை ரத்து செய்ய வேண்டும் அல்லது கட்டண சலுகை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வந்தனர் ஆனால் அந்த கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை என்று தெரிகிறது இதனால் ஆத்திரமடைந்த உள்ளூர் வாகன உரிமையாளர்கள் திடீர் மதுக்கரை சுங்கச்சாவடியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர் அவர்கள் ஐந்து சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்யப்பட்டுள்ளது அதே போல மதுக்கரை சுங்கச்சாவடியில் உள்ளூர் குடியிருப்பு வாசியல் வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிப்பதால் கூடுதல் செலவு எனவே கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்ய வேண்டும் என்றனர் இதுகுறித்த தகவலின் பேரில் மதுக்கரை காவல்துறையினர் விரைந்து சென்று அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர் அப்பொழுது அவர்களின் கோரிக்கையை எழுதி கொடுத்து தீர்வு காணப்படும் என்றும் அறிவுறுத்தினர் இதனையடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர்